ஹாய் கைஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தோட ஒரு பேர் தி ஒயிட் பலூன் இதுதான் நம்ம சேனலில் போடுற ஃபஸ்ட் ஈரானியன் மூவி ஒரு ஏழு வயசு குட்டி பொண்ணு அவளுக்கு கோல்டு ஃபிஷ் வேணும் அந்த கோல்டு ஃபிஷ் வாங்குறதுக்காக அவங்க கிட்டே கெஞ்சி கேட்குறா பட் அவங்க அம்மா ஆயந்திரம் பண்ணிக்கிறாங்க கடைசியில் அவள் கோல்டு ஃபிஷ் வாங்கினாலும் இல்லைன்னு சொல்கிற ஒரு படம் தான் தி ஒயிட் பலூன் நம்ம ஊர்லலாம் ஒரு படத்தை எமோஷனலாக காட்டணும்னா அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவாங்க பட் ஈரானியின் மூவிஸ்லாம் அது தேவையே இல்லை நீங்கள் பார்க்கும்போதே அது உங்களுக்கு ஃபீலிங் கொடுக்கும் இப்போ வாங்க தி ஒயிட் பலூனுங்கிற இந்த கதைக்குள்ளே போகலாம் நாளைக்கு ஈரான் கண்ட்ரில நியூ இயர் ஒரு அம்மா நியூ இயருக்கு தேவையான எல்லாம் வாங்கலாம்னு சொல்லி இருக்கும்போது பார்த்தவங்க பொண்ணை காணும் என் பொண்ணு எங்க என் பொண்ணு எங்கன்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க அவங்க பொண்ணை கடைசி வரையும் காணும் ஒரு பாலு நிற்கிற பையனை கூப்பிட்டு தம்பி என் பொண்ணை பார்த்தேன்னு சொல்லி கேட்குறாங்க அந்த பையனை அங்கே ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொல்லிட்டு கையை காட்டுறான் அங்கே போய் அந்த அம்மா பார்க்கறாங்க பார்த்தவங்க பொண்ணு அங்கேயே நிற்குது எங்கிட்ட சொல்லாமல் கூல்லாம எங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கறாங்க அம்மா நான் ஒரு கோல்டு ஃபிஷ் பார்த்தேன் எனக்கு நீ தெரியான்னு சொல்லிட்டு அந்த பாப்பா கேட்குது அந்த அம்மா இப்பெல்லாம் நீ வாங்கக்கூடாது நியூ இயர்க்கு நிறைய காசு வேணும் நான் பாட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டி போறாரு பட் அந்த பொண்ணுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை அம்மா ப்ளீஸ்மா ஒரே ஒரு கோல்டு ஃபிஷ் வாழ்ந்த சொல்லிட்டு கேட்குது பட் அவங்க அம்மா கூட்டி போறாங்க அவங்க வீட்டுக்கு போற வழியில் ஒரு மக்கள் கூட்டமே நிற்குது பார்த்தா ரெண்டு பேர் பாம்பாடிட்டு இருக்காங்க அந்த அம்மா அவங்க பொண்ணு அங்க இருந்து கூட்டி போகலான்னு சொல்லி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு அந்த கூட்டத்துக்குள்ள நடக்குதுன்னு பார்க்கணும்னு தோணுது அந்த பொண்ணு எட்டி பார்க்கறா அவங்க அம்மா கூப்பிட்றாங்க ஏ இதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது ஆனால் அவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டி போறாங்க அந்த பொண்ணுக்கு மனசு கேட்கவே இல்லை அம்மா பிளீஸ்மா அந்த கோல்டு பிஷ் மட்டும் வாங்க அம்மா சொல்லி கேக்கும்போது நம்ம வீட்டுல இவ்வளவு ஃபிஷ் இருக்குற அந்த பாப்பா இல்லம்மா நான் அந்த கோல்டு ஃபிஷ் டேங்க்ல பார்த்தேன் அது ரொம்ப பெருசா இருந்துச்சுன்னு அந்த பொண்ணு சொல்றா சரி அதை எவ்வளவு சொல்லி கேட்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா வரும்னு சொல்லிட்டு அவங்க ஊர் கணக்குல சொல்லுது பட் அவங்க அம்மா அதெல்லாம் கேட்காம வாங்கி தர முடியாதுன்னு சொல்றாங்க அந்த பொண்ணு எவ்வளவோ அழுது கேட்குது அம்மா அம்மா பிளீஸ்மா நாளைக்கு நியூ இயருக்கு எங்களோட பாட்டிலாம் காசு தருவாங்க அந்த காசை கூட நான் உங்ககிட்ட தந்துடுறேன் கிஃப்ட் இருந்தா கூட தந்துடுறேன் ப்ளீஸ் எனக்கு அது ஒரு கோல்டு ஃபிஷ் வாங்கிந்தாமனு சொல்லிட்டு அந்த பாப்பா கேட்குது பட் அவங்க அம்மா அதை கண்டுக்காமல் அங்கேருந்து போயிறாங்க அப்போ ஒரு குட்டி பையன் வரான் அவனுக்கு ஒரு கோல்டு ஃபிஷ் வேணும் அவங்க வீட்டில் நியூ இயர்க்காக நிறைய ஃபிஷ் வாங்கியிருக்காங்க அது எடுக்கலாம் அந்த பையன் வந்திருக்கான் அந்த பையன்கிட்ட தம்பி உண்மையை சொல்லு நீ கடையில் பார்க்குற கோல்டு ஃபிஷ்ஷும் இது ஒன்றா தானே இருக்குது அவள் தான் அந்த கடையில் இருக்கிற கோல்டு ஃபிஷ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா அவளுக்கு புத்தி சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க அந்த பக்கத்து இடு பையனை ஒரு மீன் கிடைக்குதுன்னு ஆமாம் நீங்கள் பாரு இந்த மீன் அந்த மீன் ஒன்று தான் சொல்லிட்டு அவன் பாட்டு சொல்லிட்டு இருக்கான் பட் அந்த பாப்பா கடையில் பார்த்த கோல் தான் வேணும் அந்த பாப்பாவுக்கு ஒரு அண்ணன் இருக்கான் அந்த அண்ணன் கிட்ட போய் கேட்குறான் அண்ணா அண்ணா பிளீஸ்ரா அம்மா கிட்ட இருந்து எப்படியாவது ஒரு நூறு ரூபாய் நான் திருப்பி தந்துடுவேன் அப்படி மட்டும் நீ வாங்கி வாங்கிட்டு வச்சுக்க பாட்டி எனக்கு தர காசு பரிசு எல்லாத்தையும் அவங்ககிட்ட தந்துடுறேன் ப்ளீஸ் எப்படியாவது அம்மா கிட்ட வாழ்ந்தடான்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா கிட்ட கேட்குறான் அவங்க அண்ணன் யோசிச்சு பார்க்குறான் இந்த ரீலிங் அவனுக்கு பிடிச்சிருக்கு அதனால அவங்க அம்மா கிட்ட போய் காசு வாங்கிட்டு வரான் அவங்க அம்மா நூறுரூவா ரூபாய் சில்ட்ரலன்னு ரூபாய் கொடுக்குறாங்க இந்த காசு எனக்கு திருப்பி வரணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க ஏன்னா நியூ இயருக்கு இந்த பாப்பாக்கு எப்படி மத்தவங்க தராங்களோ அதே மாதிரி மத்தவங்கிட்டக்கு இவங்க அம்மா தரணும் அதனால நூறுரூவா ரூபா போக மீதி காசு எனக்கு வேணும்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க அந்த பையன் அந்த காசை வாங்கி அவங்க பாப்பா கிட்ட கொடுக்குறான் அந்த காசு வாங்க பாப்பா ஐ என்கிட்ட காசு கிடைச்சிருச்சு நான் பாட்டு இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு அவள் பாட்டு கொடுன்னு ஓடி போகிறான் அந்த அம்மா அந்த பாப்பாவை கத்தி கூப்பிட்றாங்க நீங்கள் வந்து போகக்கூடாது உங்கள் அண்ணனை கூட்டி போகணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க பட் அந்த பொண்ணு காசு கிடைச்ச சந்தோஷத்தில் அங்கேருந்து வேகம் ஓடி போகுது அந்த கோல்டு ஃபிஷ்ஷை வாங்குறதுக்காக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஓடி போகிறா அந்த பவுலுக்குள்ள காசை போட்டு அங்கேருந்து போகும்போது அந்த பாம்பாட்டுற அந்த கூட்டம் இருக்குது அந்த பாப்பா காலையே அதை பார்க்கணும்னு தோணுச்சு அதனால் அதை எட்டி பார்க்குறா அப்போ அங்கே இருக்கிற ஏன் அந்த காசை பிடிங்கிறான் அரே பா இங்கே பாருங்க இந்த பாப்பா எனக்கு காசு கொடுத்துருக்கு இந்த பாம்புக்கு நான் அந்த காசை கொடுத்து உங்களுக்கு காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பாம்புக்கிட்ட காசு கொடுக்குறான் இதை பார்க்குற அந்த பாப்பா அது ஏன் காசு ப்ளீஸ் எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்குறா அதுக்கு அந்த பாம்பாற்றவே அரே பேட்டி நீ இந்த பாம்புக்கிட்டேருந்து காசு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான் அந்த பாப்பா பாம்புக்கு பயந்துக்கிட்டு அங்கேயே அழுதுகிட்டு நிற்கிது அங்கே இருக்கிற எல்லாருமே இவங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க அந்த பாப்பா காசு கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு மாதிரி பார்ப்போம் இப்ப அந்த பாப்பாவும் அழுதுட்டு இருக்கு எங்க அம்மா வையும் காசு குடுன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா அழுகுது இதை பாக்குற அந்த பாம்பாட்டோரு அரே பேட்டி இது நியூ இயர் நியூ இயர் அணிக்கலாம் நீ அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஐநூறு திருப்பி கொடுக்குறாரு இதை பார்த்த அந்த பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுறா இந்த சீனா நம்ம பார்க்கும்போது எங்க இந்த பாம்பாட்டும் தூக்கிட்டு போறோம்னு நமக்கு ஒரு பரபரப்பு இருக்கும் இப்ப அந்த பாப்பா அந்த காசை வாங்கிட்டு ஓடி போகுது ஓடி போய் அந்த கோல்ட் பிஷ் கடையை பாக்குறா அந்த மீன் இருக்கு அந்த தாத்தா கிட்ட இந்த மீன் எவ்வளவு கேக்குறா அந்த தாத்தா இரநூறுவான்னு இரநூறுவாயா நான் போன வாட்டி கேட்டப்ப நூறு ரூபான்னு சொன்னீங்க இப்ப இருநூறு சொல்றீங்க ஆயமேலன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது அந்த தாத்தாவும் சரி இது நியூ இயர் அதெல்லாம் உனக்கு நான் நூறுவா தரேன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்றாரு இப்ப அந்த குட்டி போன அந்த காசு இருக்கலாம்னு சொல்லிட்டு பவுலை பாக்கும்போது வெறும் பவுல் மட்டும் தான் இருக்கு காசை காணும் அதான் பாப்பா காசு எங்கன்னு சொல்லிட்டு அவர் கேக்கும்போது காசு நான் காசு இதுல தான் வச்சிருந்தேன் என் காசை காணோன்னு அந்த பாப்பா சொல்லுது நீ வச்சிருந்த காசு எவ்வளோ ஐநூறுபாய்னு சொல்லி கேட்கும் போது அவரும் சொல்றாரு அந்த காசு இப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் காமிக்கிறாரு ஏன்னா இவருக்கு கொஞ்சம் ஞாபகம் மாதிரி இருக்கு ஒரு தான் காசை வாங்கிட்டு மாட்டோம்னு சொல்லிட்டு அவர் காசுல எடுத்து காமிக்கிறாரு பட் அவர் காட்டுற காசு எல்லாமே அந்த பாப்பா இல்லைன்னு சொல்லுது அந்த காசை அந்த காசை தான் கீழே போட்டு நினைக்கிறேன் நான் மட்டும் திரும்பவும் வந்த போய் பார்க்க போன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா அழுது இது எல்லாத்தையும் ஒரு பாட்டி பாக்கிறாங்க வாமா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நீ எங்கேருந்து தான் வந்தேன்னு சொல்லி அங்க நம்ம தேடி பார்க்கலாம் நீ கடைசி அந்த பணத்தை எங்க பார்த்தேன்னு சொல்லி கேட்கும் நான் ஒரு கேக்கு கடையில் நின்று அந்த கேக்கு கடைக்கிட்டதான் தான் போட்டுப்பேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை கூப்பிட்டு போறா அங்கே போய் பார்த்தா அந்த கடையே இருக்கு அந்த பாட்டியும் அலாதமா வேற எங்கேயாவது நீ காசை போட்டிருப்பேன்னு சொல்லிட்டு அப்படி நடந்து கூட்டி போறாங்க இப்போ உங்க ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தா மழை தண்ணியில் ஓடுற அந்த ஓட்டையோட கம்பிக்கிற அந்த காசு மாட்டிருக்கு பாட்டி எங்க பாருங்க அந்த காசு அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா காட்டுறா அந்த பாட்டியும் பாத்தியா காசு கிடைச்சிருச்சு அதை போய் எழுதுன்னு சொல்லி சொல்லும் போது கிறுக்கு ஒருத்தன் ஸ்கூட்டி ஓட்டு போயிடுவான் இதனால அந்த பணம் அந்த ஓட்டைக்கே விழுந்துருது பாட்டி இந்த காசை எப்படி எடுக்க எனக்கு இந்த காசை எப்படி எடுக்கணும் தெரியாதுன்னு அந்த பாப்பா அழுகுது அந்த கம்பி எடுக்கணும்னா கடையை ஓப்பன் பண்ணும் கடைக்காரர் கடையை திறந்தா மட்டும்தான் அந்த கம்பி எடுத்து உள்ள இருக்கிற காசு எடுக்க முடியும் இதனால அந்த பாப்பா அழ ஆரம்பிக்குது இப்ப அந்த பாட்டியை சுத்தி முத்தி பாக்குறாங்க அவங்களுக்கு பக்கத்துக்கடையில ஒரு தாத்தா இருக்காரு அந்த தாத்தா ஒரு தயிர் கடைச்சிருக்காரு அந்த பாட்டி என் தாத்தா கிட்ட போய் உங்கள்கிட்ட ஒரு ஐநூறு ரூபா இருக்குமா உங்கள்ட்ட ஐநூறு ரூபாய் இருந்தா இந்த பொண்ணு கிட்ட கொடுத்துருங்க நாளைக்கு இந்த கடைக்கார கடை தந்தாருனா இந்த பள்ளத்துக்குள்ள ஒரு ஐநூறு மாட்டி இருக்கு அதை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லுது அந்த தாத்தா ஓகேன்னு சொல்றாரு இப்ப அந்த பாட்டை சின்ன குழந்தைய விட்டுட்டு அங்க இருந்து போயிருது அந்த சின்ன குழந்தையின் தாத்தாவை பாத்துக்கிட்டு எப்படா காசு தருவான்னு பாக்குது பட் அந்த தாத்தா அந்த பொண்ணை கண்டுக்காம கடையில ஒருத்தவங்க சண்டை போட்டுட்டு இருக்கான் ஒரு நபர் துணி தேக்க கொடுத்துப்பான் போல அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காரு ஐயோ கிளவா நான் சொன்ன அளவு என்ன நீ தச்ச அளவு என்ன காடெல்லாம் பாரு எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் சண்டை போட்டுட்ருக்கான் அந்த தாத்தாவும் நான் இத்தனை வருஷமாக தொழில் பண்ணுறேன் நான் அவனும் தப்பாக தயக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சண்டை போட்டுட்ருக்காரு இது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு பார்க்குது இந்த கிழவன் காசு தருவானா மாட்டானான்னு சொல்லிட்டு அது அழுதுகிட்டே பார்க்குது இவங்ககிட்ட ஒரு வேலையே இல்லை நான் பாட்டு பெஸாக ஓடிப்பான்னு சொல்லிட்டு வேகமாக அந்த மீன் கிடைக்க ஓடி போகுது அவள் வேகமாக அந்த ஃபிஷ் டேங்கை பார்க்குறா பார்த்தா பார்த்து சேர்ந்த ஒரு ஒரு கோல்டு ஃபிஷ் தான் இருக்குது அந்த தாத்தா கிட்ட தாத்தா ப்ளீஸ் இது மட்டும் யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவள் அழுகுறா அந்த தாத்தா அந்த பொண்ணுக்கிட்ட உனக்கு காசு கிடைச்சான்னு கேட்குறாரு அதுக்கு அந்த பொண்ணு அழுதுகிட்டு எங்கிட்ட காசு காசு கிடைக்கிற தாத்தான்னு சொல்லுது இதை பாக்குற தாத்தாவும் உன்ன பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு சரி நியூ இயர் வேற வருது உனக்கா இந்த விஷயம் சும்மாவே தாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு உங்ககிட்ட ஒரு பவுல் இருந்துச்சுன்னா அது எங்கன்னு சொல்லி கேட்கும் போது பவுலா பவுல் நான் இங்கே தான் வச்சுட்டு போனா அது எங்கன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா பார்க்குறா பாக்குறா பாத்து நடவே பவுல் இல்ல பவுல் பவுலில் நான் இங்கேதான் வச்சுட்டு சொல்லிட்டு அந்த பாப்பா அழுது அந்த தாத்தாவும் கடையில் இருக்கிற பையன்கிட்ட சுற்றிப்பார் எதாவது பவுல் இருக்குன்னு சொல்லி கேட்கும் போது அந்த பாப்பா வச்சுட்டு போனால் பவுல் இருக்கு தான் அந்த பாப்பாக்கு உயிரை அந்த மாதிரி இருக்கு அந்த தாத்தாவும் அந்த மீனை பிடிச்சி பவுல்ல குடுக்குறாரு அந்த பொண்ணு அதை வாழ்ந்தது பார்த்தா அந்த மீன் சின்னதா இருக்கு என்ன தாத்தா நான் அந்த தொட்டில பாக்குறப்ப அது பெருசா இருந்துச்சு இப்ப சின்னதா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது ஆமா அது அப்படிதான் இருக்கும் இதே நீ இந்த மீனை இங்க இருந்து பாருன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா சொல்றாரு அந்த பாப்பா அந்த வழியா பாக்குது பார்த்தா மீன் பெருசா இருக்கு பார்த்தா அந்த பவுல இருந்து பாக்குறப்ப மீன் கொஞ்சம் பெருசா இருக்கும் அதை பார்த்தா அந்த பாப்பா ஏமாந்துப்பே இப்ப இருக்குது இப்ப அந்த தாத்தா அந்த பொண்ணுக்கு ஓசியாவே மீனை கொடுக்கறாரு பட் அந்த பொண்ணுக்கு மனசு கேட்கல இந்த மீனை நீங்களே வச்சுக்கோங்க பத்திரமா வச்சிருங்க நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா அங்கிருந்து வேகம் ஓடி போகுது ஆப்போசிட்ல பார்த்தா அவங்க அண்ணங்கார நடந்து வரா தங்கச்சி தனியா உடனே எங்கடா வந்தேன்னு சொல்லிட்டு அவனை போட்டு மொத்திருப்பாங்க போல கண்ணெல்லாம் அடி வாங்கி வீங்கி போய் ஒரு மாதிரி இருக்கான் அவன் தங்கச்சி பார்த்து எங்க போன எதுக்கு நீ உரம் வரன்னு சொல்லி கேட்கும் போது அண்ணா காசு காணாம போயிடுச்சு இதுக்குள்ளதான் மாடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஹோலை காமிக்கிறா இவனும் அந்த ஓட்டாவலியா பாக்கறான் அந்த காசு அங்கேயேதான் இருக்கு அவங்க அண்ணனு காசு எப்படி இருக்குன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கான் பக்கத்துல பார்த்தா அந்த சண்டை ரீசண்டையா போயிட்டு இருக்கு அந்த தாத்தா வந்த சண்டை போட்டு வந்துட்டாங்க டேய் நீ எப்பறம் என் தொழில் தப்பா சொல்லன்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கத்திட்டு இருக்காரு இதை பாக்குற அவனுக்கு இந்த தாத்தா கிட்ட பெருசா பிரோஜனம் நினைக்கிறான் அவள் பார்த்து ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க ஒரு நபர்கிட்ட பெருசா ஒரு கம்பு இருக்கு அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட புடுங்குறான் அவர் அந்த பையனை பார்த்து தம்பி எனக்கு அது வேணும்னு சொல்லிட்டு அதை பிடிங்கிட்டு போயறாரு இவனுக்கு என்ன பண்ணனே தெரியல அப்படியே அமைதியா உட்காடுறான் இப்ப அப்படியே அந்த தாத்தா காட்டுறாங்க அந்த தாத்தா ஒரு கடையை க்ளோஸ் பண்ணான்னு சொல்லி இருக்காரு அப்ப ஷட்டர்க்காக ஒரு கம்பி இருக்கும் அந்த கம்பியை பார்த்தாவே அந்த தாத்தா கிட்ட கேட்குறான் அந்த தாத்தாவும் வந்து கம்பி கொடுக்குறாரு இவனை நோனி நோண்டி பார்க்கறான் பட் பார்த்தா அந்த பணம் வர முடிக்குது அந்த தாத்தா அங்க வந்து தம்பி அந்த கம்பி கூட நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் கம்பி விட்டு பாக்கிறாரு ரொம்ப நேரம் போராடி பாக்கறாங்க பட் பணம் சொல்லிட்டு அந்த கம்பி இப்படியும் கடைக்கல போட்டு அந்த தாத்தா அங்க இருந்து பையனுக்கு என்ன பண்ணு சுத்தமா இப்ப அந்த பணத்தை எடுக்கணும் ஒரே ஒரு வழி இந்த சட்டரா ஓபன் பண்ணும் இந்த சட்டரை ஓபன் பண்ணா அந்த கம்பி எடுத்துடலாம் இந்த கடைக்கார யாருன்னு தெரிஞ்சதுக்காக இவ ரொம்ப அவலா இருக்கான் அதனால பக்கத்துக்கு இருந்த தாத்தா கிட்டே கேட்கலான்னு சொல்லிட்டு வேகமா தாத்தா தேடி போறான் அந்த தாத்தா கிட்ட இந்த கடைக்கார் அட்ரஸ் இருக்குன்னு கேட்குறான் அந்த தாத்தாவும் சொல்கிறாரு அந்த அட்ரஸுக்கு இவங்க அண்ணங்கார ஓடி போகிறான் அவன் தங்கச்சிக்கிட்ட நீ அமைதியை எங்கேயே இரு நீ எங்கேயும் போகாத யாருக்கிட்டையும் பேசான்னு சொல்லிட்டு இவன் பாட்டு வேகம் ஓடி போகிறான் இப்போ அந்த பாப்பாவை எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்குது அப்போ அவங்க ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வராரு அவர் அந்த பாப்பா பார்க்குறாரு உன்னை பார்க்குறப்ப என் தங்கச்சி பார்த்த மாதிரியே இருக்கு எனக்கு என் ஊருக்கு போகணுன்னு ஆசையா இருக்கு பட் போக முடியல என்னோட சுத்தமாக காசுல அங்கே போக முடியலன்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்றாரு அந்த பாப்பாவும் நானும் உங்க தங்கச்சி மாதிரி இல்லை நீங்க சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்க தங்கச்சி பெரிய பிள்ளை இருப்போம் போல நான் சின்ன பிள்ளை தான் அப்ப அவங்க தங்கச்சி கிடையாது அதுக்கு அந்த மிலிட்ரி ஆஃபீஸரும் என் பாப்பா நல்லாவே படிப்பா அவ தான் கிளாஸ் செகண்ட் ரேங்க் எடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த நபர் சொல்றான் இது கேட்குற அந்த பாப்பா நாங்களும் எப்பவுமே செகண்ட் ரேங்க்ல எடுக்கவே மாட்டோம் நாங்கள் எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் அப்போ நான் உங்க தங்கச்சி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது அந்த பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த மில்ட்ரி ஆஃபீஸர் கொடுக்குறாரு பட் அந்த பாப்பா அதை வாங்கி தீங்காம அமைதியா இருக்கு அந்த பாப்பா ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்து இவருக்கு ஏதாவது தோணுது அந்த பாப்பா கிட்ட என்னன்னு சொல்லி கேட்கும் காசு உள்ள விழுந்துருச்சு அதை எப்படி எடுக்குன்னு சொல்லி தெரியாம இருக்கேன்னு அந்த பாப்பா சொல்லுது அந்த மில்ட்ரி ஆஃபீஸரும் பாக்குறாரு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா இந்த பாத்துட்டு தான் என்ன சொல்லி கேட்கும்போது நான் இப்படி தருவேன் இது எங்க அம்மா கொடுக்கணும் கொடுக்கலன்னு கொண்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது அந்த நபரும் வாழ்க்கையில அந்த விஷயங்களை சொல்றான் அந்த பாப்பாவும் பேசிட்டு இருக்காங்க இப்ப அவங்க அண்ணன் வேகமாடி வரான்

ரெண்டு நாள் பணம் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்றான் இதை கேக்குற அந்த பாப்பா ரெண்டு நாள் ஆகுமா நம்ம வெறுங்கையோட வீட்டுக்கு போனா நம்ம அம்மா கிட்ட செத்தம் நம்ம என்னதான் பண்ணுறதுன்னு தெரியாம இவங்க முடிச்சிட்டு இருக்காங்க இப்போ அந்த மிலிட்ரி ஆஃபிசர் தேடி ஒரு வேன் வருது அவர் பாட்டு அதுல ஏறி அங்க இருந்து இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணனே தெரியாம அங்க உட்காந்துட்டு இருக்காங்க அப்போ ஒரு சின்ன பையன் பலூன் நினைத்துட்டு போயிட்டு இருக்கான் அவன் அவங்க அண்ணன் பார்க்குறான் அவங்க கிட்ட இருக்கிற பெரிய கம்ப பிடிங்கி அவன் ஓடி வரான் இதை பாக்குற அந்த பலூன் நிற்கிற பையன் இவன் நமக்கு தான் திருடு போறான்னு சொல்லிட்டு அவனை போட்டு அடி அடி நினைக்கிறான் அந்த பாப்பா அந்த பலூன் நிற்கிறவர்கிட்ட பிளீஸ் விட்டுருங்க எங்கள் அண்ணன் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அழுகுது அந்த பையனை விட்டுறான் இப்போ அழுது சொல்கிறான் என் காசு உள்ளே மாட்டிக்கிச்சு எடுக்கணும் அதனால அவன் குச்சி கொஞ்சம் தேவைன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான் இதனால் அந்த பலூன் நிற்கிற பையனும் ஒத்துக்கிறான் இப்போ அந்த பலூன் நிற்கிற பையன்கிட்ட இருந்து குச்சியை வாங்கி அந்த பணத்தை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க பட் பணம் வர மாதிரி தெரில அந்த பலூன் நிற்கிற பையனும் அந்த கம்பை கூடு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனும் ட்ரை பண்ணி பார்க்குறான் பட் அந்த பணம் வர மாதிரி தெரில இந்த பணத்தை எடுக்கணும்னா ஒரே ஒரு ஐடியா தான் இருக்குது எப்படியாவது ஒரு பபுள் கம்மை வாங்கி அந்த குச்சி சீல ஒட்டிடலாம் அதுக்கப்புறம் பணத்தை ஈஸியா எடுத்துலாம்னு சொல்லிட்டு இவ ஐடியா பண்றான் பட் பபுல் கம் அங்க இவங்ககிட்ட காசே இல்ல சரி நான் எப்படியாவது பபுல் கம் ஆகிடுன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் அங்க இருந்து ஓடி போறான் பார்த்த ஒரு நபர் பபுல் கம்மிக்குறாரு அந்த நபருக்கு கண்ணு தெரியாது இவ ஊத்து பாக்குறான் எல்லாருமே காசு கொடுத்துட்டு பபுல் கம் விட்டு போறாங்க அவங்க அண்ணன் அந்த நபரையே பாக்குறான் அவனுக்கு கண்ணு தெரியாதுங்கிறது உன் நல்லாவே தெரியுது அந்த பபுல் கம்ம திரலாமா நான் சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கான் பட் அவனுக்கு திருட மனசு இல்ல உடனே அவன் தங்கச்சி தேடி போறான் பார்த்தா அந்த பழம் நிக்கிறோன்னு காணும் அவன் தங்கச்சிக்கிட்ட இங்க ஒருத்தர் தந்தை நான் எங்கேன்னு சொல்லி கேக்கும்போது அவரா அவர்கிட்ட நான் பேசவில்லைன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது இதை கேட்குறவங்க அண்ணனும் அவனே கூட்ட அவன் இருக்கிற குச்சி வச்சு பணம் தடுக்க சொல்லிட்டு அவன் அண்ணன் சொல்றான் இது கேட்குது அந்த பாப்பா நீ தானே சொன்ன முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னேன் நானும் பேசாம இருந்தேன் அவன் பாட்டு இங்க இருந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது இப்ப உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணே தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பலு பையன் ஓடி வரான் அவங்க கிட்ட ஆடி மூணு பவுல் இருந்துச்சு பட் இப்ப பார்த்தா ஒரே ஒரு வெள்ள பலன் மட்டும் இருக்கு அவன் அவங்க ரெண்டு பேருக்கிட்டே வந்து நான் பலு நினைக்க போயிருந்தேன் இப்ப பலு நிறுத்தியா கொஞ்சம் காசு இருக்கு நான் பபுள் கம் என்னட்டேன் இப்ப நம்ம ரெண்டு பேரும் சாவச்சு தூப்போம்னு சொல்லிட்டு எல்லாருமே பபுள் கம் சாப்பிடுறாங்க யார் நல்ல பபுள் கம் மெல்டான்னு சொல்லி பாக்கலான்னு இவங்களுக்குள்ள வைக்கிறாங்க இப்ப எல்லாரும் சாப்பிட்டு பபுள் கம்மை ஒட்டி வைக்கிறாங்க ஒரு ஒருத்தரும் அந்த கம்பை விட்டு பணத்தை எடுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்றாங்க பட் அந்த பணம் பாதி தூரத்துல வந்து திரும்ப கீழே போயிருது ஒரு முக்குவாசி தூரம் எடுத்தா கூட அந்த பணம் அந்த கம்பியில பட்டு கீழே போயிருது அதனால அவங்க பாப்பா ஐடியா பண்ணுது அண்ணா நீ கம்பை உள்ள விட்டு பணத்தை நான் பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் என் கையை விட்டு எடுத்துறேன் இதுக்கப்புறம் பணத்தை எடுத்துலாம் சொல்லிட்டு அந்த பாப்பா சொல்லுது அதே மாதிரி அண்ணன் கம்பு ஊறான் அந்த பபுள் கம் ஓட்டுது பணத்தை எடுக்கிறாங்க அந்த பாப்பா ஒரு வழியா பணத்தை எடுக்குது ஐ பணம் கிடைச்சிருச்சு சொல்லிட்டு அந்த பாப்பா ரொம்ப சந்தோஷப்படுது இப்போ அந்த பணத்தை வச்சு நான் கோல்டு ஃபிஷ் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பா வந்து அண்ணனும் அங்கேருந்து போகிறாங்க அந்த பலன் நிற்கிற பையன் அவங்க ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணுறான் வெயிட் பண்ணுறான் வெயிட் மட்டும் தான் பண்ணுறான் பட் போன அவங்க திரும்பி வரவே இல்லை அவனும் அந்த ஒயிட் பலனை வச்சு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கான் பட் அவங்க ரெண்டு பேரும் வர மாதிரி தெரில அவனும் டென்ஷன் ஆகி அங்கேருந்து போயிடுறான் இங்கேயே தி ஒயிட் பலுங்கிற படம் முடியுது இந்த வாழ்க்கையில் எல்லாருமே எப்படி இருக்கும் ஒருத்தவங்க நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த ஹெல்ப் பண்ணுற வரைக்கும் தான் அவங்க நமக்கு தேவைப்படுறாங்க அந்த ஹெல்ப் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அவள் யாரும் நம்ம யாரும்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து போயிடுறோம் அதே மாதிரிதான் அந்த சின்ன குழந்தை நடந்துச்சு அந்த பணம் கிடைக்கிற வரைக்குன்னா அந்த பலுணிக்கிற பையனோட உதவி தேவைப்படுச்சு ஒன்ஸ் அந்த பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் உதவி உதவி அதுக்கு அதுக்கடுத்து இந்த பையனை பார்க்க கூட வரல அவங்க ரெண்டு பேரும் மீனை வாங்கிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க இதுதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நபருடைய இயல்பு ஒருத்தவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நம்ம ஒரு பொசிஷன் வந்ததுக்கப்புறம் அவங்கள மறந்தே போயிடுவோம் நம்மளை தூக்கி விட்டவங்க அவங்களா இருக்கலாம் பட் அது மறந்தே போயிடுவோம் பட் அதை தூக்கி விட்டவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவன் நம்மளை பார்த்து ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லுன்னு அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும் இதோட தான் தி ஒயிட் போல்ங்கிற படம் முடியுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க இந்த மாதிரி வித்தியாசமான முயசபா தெரிஞ்சுக்க முஷ்ல கேட்குன்னு வச்சுக்கோங்க உங்க அடுத்த நல்ல ஒரு ஆசைமுடியை பண்றேன் சோதாரிக்கும் பாய் கைஸ்